விருதுநகரில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தலைமையிலான ஆலோசனைக் கூட்டத்தில் கொரோனா விதிமுறைகளை பின்பற்றாத அரசு அலுவலர்கள் மற்றும் கட்சியினர். விருதுநகர் மாவட்டத்தில் கொரோனா ஆய்வு பணிக்கான தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஆய்வு மேற்கொண்டார். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள மருத்துவமனை மற்றும் கொரோனா கேர் சென்டரில் ஆய்வு மேற்கொண்ட பின்னர் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் தலைமையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் கலந்து கொண்ட ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் விருதுநகர் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் பல்துறை அரசு அலுவலர்கள், மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறையினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆய்வுக் கூட்டத்தின் போது கலந்து கொண்ட பெரும்பாலானோர் சமூக இடைவெளியை பின்பற்றாமல் இருந்தது அதிகாரிகளிடையே கொரோனா பரவும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஆய்வுக் கூட்டத்தின் போது ஒரு சில அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டத்தை கவனிக்காமல் தனது செல்போனில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தனர். மேலும் கட்சியினர் பலர் முகக்கவசம் அணியாமல் கூட்டத்தின் இடையே முண்டியடித்துக் கொண்டிருந்தது கொரோனா ஆய்வுக் கூட்டத்தில் கொரோனா தொற்றை ஏற்படுத்துமோ என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
இருந்து இன்க்ரீஸ் ஆகி இந்த மாசத்துல இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பதினெட்டு புள்ளி அஞ்சு நாலு பர்சன்டேஜ் தொற்று இருக்கிறதா தெரிய வருது சார்.
தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு அந்த பேக்கேஜ் என்று சொல்லக்கூடிய காய்கறிகள் ஒரு நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்கு இந்த மளிகை சாமான்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை
பாப்பா வன்னிய பெருமாள்.
சொல்லியிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர் இன்றைக்கு கிரெடாய் என்கின்ற ஒரு